அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
momos செய்ய போகிறோம். மோமோஸ்க்கு கால் கிலோ மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய், எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை நல்லா பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக பிணையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கணும். வந்து நம்ம மோமோஸ்க்கு வந்து மாவு ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவு மெதுவாக பிணைஞ்சிக்கணும். இது அப்படியே ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கன் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துலாம். மோமோஸ்க்கு சிக்கன் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். மோமோஸ்க்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் இப்போ செய்யணும். அதுக்கு முட்டைக்கோஸ் எப்படி பொடியாக நறுக்கிக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கணும். அந்த முட்டைக்கோஸ் மாதிரியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிட்டு முட்டைக்கோசு, வெங்காயம், சிக்கனு எல்லாமே இப்படி பொடியாக இருக்கணும் எல்லாமே. இப்போ வந்து வெங்காயம் நறுக்கலாம். வெங்காயமும் அது மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். இப்படி நல்லா பொடியாக நறுக்கிக்கணும் வெங்காயம். இதே போல் எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். வந்து குடமிளகா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் குடமிளகா மட்டும்தான் போடுறோம். இந்த மாதிரி சிக்கன் வாங்கி நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் சிக்கனை பூரா நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கிடலாம். நறுக்கிட்டு ஜாரில் போட்டு சும்மா ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மோமோஸ்க்கு சிக்கன் ரெடி பண்ண போகிறோம்.
சட்டி காயட்டும். இப்போ வந்து நம்ம சிக்கன் ரெடி பண்ண போகிறோம் மோமோஸ்க்கு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம், ரொம்ப வேணாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் முழுசாக நறுக்குனது கொஞ்சம் போட்டுக்கலாம், பொடி பொடியாக நறுக்குனது. கருக விட்டுறாதீங்க. ஆனியன் போட்டுக்கலாம். இது நம்ம வதக்காமல் பச்சையாகவும் செய்யலாம். ஆனால் பச்சையாக செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது, நல்லா இருக்காது. நம்ம இப்படி ஆயில் ரொம்ப கம்மியாகவே ஊற்றிக்கோங்க, ரொம்ப வதக்க வேணாம். நம்ம லைட்டாக வதக்கினாலே போதும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம மசாலா சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிக்கனை நல்லா போன்லெஸ்ஸாக வாங்கி அதை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரே ஒரு ட்ரை கொடுத்து இப்போ கைமாக்கு செய்வோம்ல, அது மாதிரி அதோட கொஞ்சம் பக்குவம் முன்னாடியே எடுத்துக்கணும். அதுலேயே தண்ணி விடும், சிக்கன்லேயே தண்ணி விடும். நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அப்புறம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம் மசாலா. சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நம்ம அரைச்சிட்டோம், பார்க்குறதுக்கு முழுசாக இருக்குது. ஏன்னா நம்ம அரைச்சனால நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், கேப்சிகம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க, ரொம்ப உப்பாயிடும். லைட்டாக மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் வேணாட்டி பெப்பர் தூள் மட்டும் போதும். நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன் காரத்தூள். இது வந்து மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா ரொம்ப லைட்டாக கொஞ்சமாக போட்டால் போதும். சிக்கன்றனால கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும், அதுக்காக நம்ம இதெல்லாம் போட்டு அந்த கலர் மாறாமல் தான் நம்ம செய்கிறோம். அந்த மோமோஸ் கலர் அப்படியே தான் இருக்கும், நம்ம லைட்டாக தான் போடுறோம் எல்லாமே. இதை பச்சையாகவும் செய்வாங்க, வதக்கிட்டு செஞ்சால் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் நம்ம அரை இது வதக்கிட்டு அரை பக்கம் வதக்கிட்டு மிச்சத்தை நம்ம வேக வைக்கும்போது சிக்கன் வந்து ஃபுல்லாக வெந்துடும், ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம பச்சையாக செய்யும்போது அந்த அளவுக்கு உள்ளக்க வந்து வேகாது. நம்ம இப்படி சட்டியில் வேக வச்சு அதோட ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு டேஸ்ட்டுக்கு சும்மா கொஞ்சம் தான் ஊற்றுறோம், ரொம்ப இல்லை. கொத்தமல்லி போட போகிறோம், அவ்வளோதான். நம்ம அந்த கலரு அப்படியே இருக்கும், அந்த ஒயிட் கலரு அப்படியே இருக்கும். அந்த சிக்கனோட ஸ்மெல்லுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மசாலா சேர்க்குறோம், அவ்வளோதான். இதை நீங்கள் எப்படி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கூட உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கூட செஞ்சுக்கலாம் மோமோஸ். இப்போ வந்து மாவு நம்ம நல்லா நைஸாக பேலிச்சுக்கலாம். சேஃபாக பேலிக்கணும்னு இல்லை, நம்ம அச்சு தான் எடுக்க போகிறோம்.
ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் வேவிக்கணும். சேப்பு வரணும்னு இல்லை, நம்ம அச்சு தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பாத் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு நம்ம இப்போ அச்சு தான் எடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நைஸாக இதை தட்டிக்கோங்க. நல்லா இப்படி மடக்கி விட்டு முத முத செய்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்காண்டி இப்படி செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா ட்ரைனிங் எடுத்தவங்களா இருந்தால் டக்கு டக்குன்னு கையில் வச்சு செஞ்சுருவாங்க. முத முத மோமோஸ் செய்கிறவங்களுக்கு வராதுல்ல, அவங்களுக்காக இந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். அவ்வளோதான். இப்படியே எடுத்து நம்ம வச்சிட வேண்டியதுதான். இப்படியே எல்லா மோமோஸையும் இதே போல் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மோமோஸ் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம மெதுவாக எடுத்துக்கலாம், உடஞ்சிடாம. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக காசு கொடுக்கும். கடையில் உள்ள மாதிரியே நல்லா அந்த கலர் மாறாமல் பச்சையாகவும் நம்ம போடலை, வதக்கி தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதே நேரம் நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சாப்பிட்டு. நம்ம வந்து கலர் மாறலை, அப்படியே அந்த ஒயிட் கலர் இருக்குது, மசாலாவும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இது அந்த சிக்கன் கவுச்சியே இல்லை. சிக்கனை வந்து நீங்கள் வந்து கழுவிட்டு எப்போ சிக்கன் வாங்கினீங்கன்னா அந்த சிக்கனை அப்படியே நல்லா கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனு கல் உப்பு போட்டு கொஞ்சம் அது முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த கவுச்சி ஸ்மெல்லு வராது. நல்லா சிக்கனும் சாஃப்டாக இருக்கும். இது சின்ன குறிப்பு தான். அதனால் ஒரு கவுச்சி எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி எங்கள் சேனல்லாம் உள்ளே போய் பாருங்கள். எங்கள் சேனல் உள்ளே போய் பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள்.